Hello families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு இப்போ நியூ இமேஜ் சேஞ்ச் ஆகிருக்கு, அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான். உங்களுடைய போர்ட்டல் பேஜுக்கு போங்க. இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் மேலே 3 டாட் இருக்குது பாருங்கள், இதை டச் பண்ணுங்கள். லாகின்ங்கிற இடத்துல உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்ட் கரெக்டாக கொடுங்க. ஓகேங்களா? கொடுத்துட்டிங்கன்னா இந்த பேஜ் வந்துடும். இதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து எனக்கு டேஷ்போர்ட் ஷோ ஆக மாட்டேங்குதுங்கிறீங்க. இதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணணும்.
Welcome to SBO. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
இது நியூ மெம்பர்ஸ் கண்டிப்பாக இந்த video, old members, new members எல்லாருமே இந்த வீடியோலாம் பாருங்கள். இப்படி ஸ்க்ரோல் பண்ணி போகணுங்க. அப்போ தாங்க உங்களுக்கு டேஷ்போர்டு வரும். அதே மாதிரி நியூ மெம்பர்ஸ், ஓல்டு மெம்பர்ஸ் எல்லாருமே இந்த எல்லா குரூப்லேயுமே ஜாயின் ஆகிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ணுறதுனா இந்த ட்ரைனிங் டாஸ்க் இருக்குங்களா, இதில் ஒவ்வொரு தடவையும் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் இதை டச் பண்ணுங்கள். நீங்கள் நியூ மெம்பராக இருந்தால் எப்படி டாஸ்க் பண்ணணுங்கிறது இந்த வீடியோவை பார்த்துட்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி ஷோ ஆகும். இமேஜ் வந்து அப்பப்போ நமக்கு சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த டவுன்லோடு டாஸ்க் இமேஜ் இதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இமேஜ் ஷோ ஆகும். இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டவுன்லோடு இமேஜ் இருக்குங்களா, இந்த டவுன்லோடு இமேஜை கொடுத்துருங்க. டவுன்லோடு ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து கேலரிக்கு நமக்கு வந்துடும். அதுக்கடுத்த ஸ்டெப் என்னென்னா, இந்த ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எல்லாம் படித்து பாருங்கள். அதுக்கடுத்தது இங்கே ஹேஷ்டாக் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேஷ்டாக் நமக்கு அப்பப்போ சேஞ்ச் ஆகும். இந்த தடவை இந்த ஹேஷ்டாக்னா நீங்கள் next week old members weekly once தான் ஒர்க் பண்ண முடியும். நியூ மெம்பர்ஸ் டெய்லி பண்ணுறீங்க. ஓகேங்களா? டெய்லி ஒர்க் பண்ணுறீங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை காப்பி பண்ணு, பேஸ்ட் பண்ணணும். ஏற்கனவே உள்ளதை பண்ணாதீங்க. ஒவ்வொரு தடவையும் இது சேஞ்ச் ஆகும். இதை செக் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுங்கள். இப்போ இதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த 5 ஹேஷ்டாக்கையும் மேலே பாருங்கள், காப்பின்னு இருக்கா, இதை காப்பி பண்ணிடுங்க. ஓகேங்களா? காப்பி பண்ணி நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு இடத்துல கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த மோர் இருக்குது பாருங்கள், இங்கே மோர்லேருந்து இந்த நம்பர் வரைக்கும் இதையும் காப்பி பண்ணி வச்சுக்கணும். இதே மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணி வச்சுக்கணும். இந்த இடத்துல நம்மளுடைய எஸ்பிஓட கம்பெனியோட நம்பர் இருக்குது. நீங்கள் எஸ்பிஓவை உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு ரெஃபரல் கொடுக்க விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு பதிலாக உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுக்கலாம். ஓகேங்களா? இல்லை எனக்கு ரெஃபரல் கொடுக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த நம்பர் வரைக்கும் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி இந்த ஹேஷ்டாக் காப்பி பண்ணணும் அதே மாதிரியும் இதையும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வாங்க, நம்ம ஃபேஸ்புக்கில் எப்படி போஸ்ட் போடுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ நம்ம ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்துட்டோம், ஓகேங்களா? ஃபேஸ்புக்கில் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் பப்ளிக்கில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து ப்ரைவேட்டில் லாக்கில் இல்லாமல் அன்லாக்கில் இருக்கணும், ஓகேங்களா? இது ரெண்டும் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய போஸ்ட் வந்து பப்ளிக்கில் இருக்கும். ப்ரொஃபைல் வந்து அன்லாக்கில் இருக்கணும், போஸ்ட்டு பப்ளிக்கில் இருக்கணும், ஓகேங்களா? இப்போ நமக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணுங்கள், பாருங்கள். அதே மாதிரி இந்த இடத்துல பப்ளிக் ஷோ ஆகுதுங்களா? நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி போஸ்ட் போடும்போது ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளுடைய டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன இருக்கோ அதை தான் நீங்கள் பண்ணணும். இப்போ நம்ம இமேஜ் இதில் இருக்கும், நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜ் இங்கே இருக்குது பாருங்கள். இதை நம்ம பண்ணிட்டோம். அதுக்கடுத்தது நம்மளுக்கு என்ன இமேஜ் கொடுத்துருக்காங்களோ அந்த இமேஜுக்கான ரிவ்யூஸ் 5 வேர்ட்ஸில் கொடுக்கணும், ஓகேங்களா? இப்போ இந்த இமேஜ் கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கு தகுந்த மாதிரி இது நம்மளுடைய SBO digital மார்க்கெட்டிங்கை பற்றி என்ன இமேஜ் கொடுத்துருக்காங்களோ அந்த இமேஜுக்கான ரிவ்யூஸ் வந்து 5 வேர்ட்ஸில் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஹேஷ்டாக், அந்த ஹேஷ்டாக் ப்ளூ கலரில் இருக்கணும், ஓகேங்களா? இப்போ நம்ம டைப் பண்ணிக்குவோம். பாருங்கள், நான் வந்து 5 வேர்ட்ஸில் ரிவ்யூ கொடுத்துட்டேன், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நம்ம அந்த மோர், அந்த இது மோர் இது பண்ணோங்கள்ல, அதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் இமேஜுக்கான ரிவ்யூஸ் கொடுத்துட்றீங்க, 5 வேர்ட்ஸில் கண்டிப்பாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு மோர் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் அப்படிங்கிறது இது கம்பெனியோட நம்பர், அல்லது நீங்கள் ரெஃபரல் பண்ண விருப்பம்னா உங்களுடைய நம்பர் கொடுத்துருங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஹேஷ்டாக் காப்பி பண்ணோங்கள்ல, அதை பேஸ்ட் பண்ணணும். பாருங்கள், கரெக்டாக காப்பி பண்ணதை ப்ளூ கலரில் இருக்கணும் நம்மளுடைய ஹேஷ்டாக். இதில் எதுவுமே ப்ளூ கலர் இல்லாமல் இருக்கக்கூடாது, ரிவ்யூஸ் இருக்கணும். அதே மாதிரி இந்த இது எல்லாமே இருக்கா, போஸ்ட் எல்லாமே இருக்கா, பப்ளிக்கில் இருக்கா, நம்மளுடைய ப்ரொஃபைல் வந்து லாக்கில் இல்லாமல் அன்லாக்கில் இருக்கா, இது எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுங்க. போஸ்ட் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துருங்க. பாருங்கள், போஸ்ட் வந்து ஷோ ஆயிடுச்சு, ஓகேங்களா? இப்போ இந்த போஸ்ட்டு இது எல்லாம் தெரிகிற மாதிரி தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். இதில் எதுவுமே மிஸ் ஆகிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். எப்பயுமே நம்ம கொடுக்குற ரிவ்யூஸ், ஹேஷ்டாக், இந்த இமேஜ் எதுவுமே மிஸ் ஆகாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இங்கே ஷேர் இருக்குங்களா, இந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கணும். இந்த ஷேருங்கிறத டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல காப்பி லிங்க்குன்னு இருக்குங்களா, இந்த காப்பி லிங்க், இதை காப்பி லிங்க் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு லிங்க்கை காப்பி பண்ணிட்டோம், ஸ்க்ரீன்ஷாட்டும் நம்ம எடுத்துட்டோம். அதுக்கு அடுத்தது எப்போயுமே நீங்கள் வந்து போர்ட்டல் பேஜ் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோட்டோ அந்த டவுன்லோட் பண்ணும்போது, இமேஜ் டவுன்லோட் பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணும்போது லாக் அவுட் பண்ணிட்டு போயிருங்க. மறுபடியும் லாகின் பண்ணி உள்ளே வாங்க. ஓகேங்களா? லாகின் பண்ணி தான் உள்ளே வரணும். அதே மாதிரி லாக் அவுட் பண்ணி தான் வெளியே போகணும். பாருங்கள், நாம் போர்ட்டலில் எடுத்த இமேஜ் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு கேலரியில் வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து லாங்காக இருக்குது. ஒரு சில நேரத்தில் ஒவ்வொரு ஃபோனுக்கு வந்து ஒரு இத்தனை எம்பி தான் வந்து சப்மிட் பண்ண முடியும். அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கிராப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நமக்கு தேவையானது இதுதான் முக்கியமானது. இந்த கீழே உள்ளதெல்லாம் தேவையில்லை. இது நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது எல்லாம் வரும். இது எப்படி கிராப் பண்ணுறது அப்படின்னா, கேலரியில் உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட் வந்து டவுன்லோட் ஆயிரும். இதில் எடிட்டுங்கன்னு இருக்கு பாருங்கள். இந்த எடிட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா கிராப் அப்படின்னு இருக்குங்களா, இந்த கிராப்பை டச் பண்ணுங்கள். இதில் இப்படி இந்த புள்ளி பக்கத்தில் இது பண்ணி இவ்வளோ இது தேவையில்லை நமக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி மேலே மெயினானது என்னென்னா, நம்மளுடைய நேமோட நம்ம கொடுத்த ரிவ்யூஸ் அண்ட் ஹேஷ்டாக் இமேஜ் ஃபுல்லாக இது எல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கணும். இது எதையுமே கிராப் பண்ணிடாதீங்க, ரொம்ப முக்கியம். கீழே வேறு மற்றவங்களுடைய ஒரு ஃபேஸ்புக் ஐடியோ மேலே அந்த ப்ரொஃபைல் இதெல்லாம் ஷோ ஆகும். அதைத்தான் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இப்படி கிராப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சப்மிட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிராப் பண்ணிவிட்டு சேவ் கேலரி கொடுத்துருங்க. பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த போஸ்ட்டை நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வித இதுவும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் உங்களுடைய லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்திருப்பீங்க. மறுபடியும் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணி 2 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு எப்பயும் போல் ஃபேஸ்புக்னால் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னா இன்ஸ்டாகிராம் கொடுத்து உங்களுடைய போர்ட்டல் பேஜில் லிங்க்கு கரெக்டான லிங்க்கை போடணும். அதே மாதிரி இன்னொன்று நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த லிங்க்கை ஷேர் பண்ணும்போதே உங்களுடைய வாட்ஸ்அப்லேயோ இன்னொரு ஃபோன்லேயோ அந்த லிங்க்கை ஷேர் பண்ணி அந்த லிங்க்கை டச் பண்ணால் போஸ்ட்டு ஷோ ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் லிங்க்கு ஷேர் பண்ணேன். இந்த லிங்க்கை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணியிருக்கேன் வேறு ஃபோனில். இப்போ இந்த லிங்கை டச் பண்ணால் நாம் போட்ட போஸ்ட்டு ஷோ ஆகுதான்னு பார்க்கணும். பப்ளிக்காக இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு ஃபோனில் இன்னொரு டிவைஸில் ஷோ ஆகும். இல்லை நீங்கள் பப்ளிக்கில் வைக்கல, ப்ரொஃபைல் வந்து லாக்கில் வச்சுருக்கீங்கன்னா ஷோ ஆகுது. அதனால தான் அட்மின் டீம் வந்து செக் பண்ணும்போது உங்களுடைய URL link open ஆகலை அப்படிங்கிறனால உங்களுடைய அமௌண்ட்டு டிடக்ஷன் ஆகுது. இனிமேல் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் லிங்க்கை வந்து வாட்ஸ்அப்பில் வேறு ஃபோனில் ஷேர் பண்ணிவிட்டேன். இப்போ இந்த லிங்க்கை நான் டச் பண்ணுறேன். நான் போட்ட போஸ்ட்டு ஷோ ஆகுதான்னு பாருங்கள். பாருங்கள், எதுவுமே மிஸ் ஆகலை, எல்லாமே ஷோ ஆகுது. அப்போ இந்த மாதிரி அட்மின் டீம் உங்களுடைய URL link நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறீங்க பாருங்கள் போர்ட்டல் பேஜில். அந்த லிங்கை டச் பண்ணி அவங்க செக் பண்ணும்போது உங்களுடைய ஃபேஸ்புக் வந்து ப்ரொஃபைல் வந்து அன்லாக்கில் இருக்கணும், அதே மாதிரி பப்ளிக்கில் இருக்கணும். இது ரெண்டும் பார்த்துக்கோங்க. உங்களோட லிங்கை நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த மெத்தடில் ஷேர் பண்ணிவிட்டு அந்த லிங்கை இன்னொரு டிவைஸில், அதாவது ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு டிவைஸ், வீட்டில் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபோன் இருக்குங்கல்ல, அந்த ஃபோனில் ஷேர் பண்ணிவிட்டு அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி போஸ்ட்டு ஷோவாகுதான்னு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு SBO portal வெப்சைட்டில் நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அதே மாதிரி அமௌண்ட்டும் உங்களுக்கு டிடக்ஷன் ஆகாது. ரொம்ப ரொம்ப பொறுமையாக அவசரப்படாமல் கேர்ஃபுல்லாக டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி ஃபேஸ்புக்கை பப்ளிக்கில் வச்சுட்டு அதே மாதிரி ப்ரொஃபைல் வந்து லாக்கில் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக அன்லாக்கில் இருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு போஸ்ட் போடுங்க. இதில் எல்லாமே இது எல்லாமே முக்கியம். இமேஜ் ஃபுல்லாக இருக்கணும், ஹேஷ்டேக்கு ப்ளூ கலரில் இருக்கணும், ரிவ்யூஸ் 5 வேர்ட்ஸில் இருக்கணும். இதில் எது மிஸ் ஆனாலுமே உங்களுக்கு அமௌண்ட்டு கண்டிப்பாக டிடக்ஷன் ஆயிரும். ஓகேங்களா? இந்த மெத்தடில் தான் மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ணணும். இந்த மெத்தடில் பண்ணுங்கள், உங்களுக்கு அமௌண்ட்டு டிடக்ஷன் ஆகாது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நான் SBO சம்மந்தப்பட்ட வீடியோ போடும்போது உங்களுக்கு அது ஷோ ஆகும். ஓகேங்களா? Thank you families. Next ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன்.